மேடம், இப்போ வந்து அடுத்தது உங்ககிட்ட வரோம்.
சொல்லுங்க.
பிக் பாஸ் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஷோ. அதில் போய் கலந்துக்கிட்டீங்க, அதனோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியே சொல்லுங்க மேடம்.
ஆமாம், ஆக்சுவலாக உள்ளே இருக்க வரைக்கும் பயங்கர டார்ச்சராக இருக்கும். லைக் ஏன்னா நம்ம டிவியில் பார்க்குறது வந்து ஒரு 1 hour program. அதில் வந்து என்ன ஒரு 40 நிமிஷம் சண்டையை காமிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவல் சண்டைலாம் அங்கே நடக்கும்போது 6 மணி நேரம் 7 மணி நேரம் நடக்கும். ஸோ ஒரு பீஸ்ஃபுல்லே இருக்காது. ஒரு பீஸே இல்லாத ஒரு வீட்டில் உங்களால் இருக்க முடியாதுல்ல. அங்கே யார்கிட்டயும் பேசவும் முடியாது, ஃப்ரெண்ட்ஸ் இருக்க மாட்டாங்க, எதுவுமே இல்லை. ஒரு நம்பி ஒருத்தங்க கிட்ட நம்ம போய் மனசு விட்டு பேச முடியாது. கிளாக் இருக்காது, ஃபோன் இருக்காது, ஒன்றுமே இருக்காது, வேறு என்டர்டெயின்மெண்ட்டே இல்லை. இந்த மூஞ்சிங்களே பார்த்துக்கிட்டு இந்த சண்டையை பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டு இந்த பக்கம் சண்டை நடக்கும், இன்னொரு சைடில் காசிப் நடக்கும், ஒருத்தன் ஒருத்தனை பற்றி தப்பாக பேசிகிட்டு இருப்பான்.
ஜெயிலில் அரெஸ்ட் ஆனவன்
இந்த மாதிரியே இருக்கும், ஒரு மாதிரி நெகட்டிவாகவே இருக்கும். பட் ஆனஸ்ட்லி ஸ்பீக்கிங் எனக்கு பிக் பாஸ்லேருந்து நிறைய நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க. மும்தாஸாக இருக்கட்டும், ஜனனியாக இருக்கட்டும், ஷாரிக், மஹாத், அந்த மாதிரி ஐஸ்வர்யா தத்தா, இவங்கெல்லாம் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் இவங்கெல்லாம் க்ளோஸ் ஆகுனாங்க. ஸோ இப்போ வரைக்கும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இன்னும் தொடருது. So I'm glad I got friendships. இதுலேருந்து எனக்கு கிடைச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
பிக் பாஸ் நிகழ்ச்சியில் உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
மறக்க முடியாத விஷயம் பெருசு மறக்க முடியாது, எது எல்லாமே மறக்க முடியாததான் வச்சுக்கோங்க.
பா, பிக் பாஸ் போனோம்பா, இதை என்னால் மறக்கவே முடியாதுப்பா. அப்படி
மறக்கவே முடியாது அந்த மாதிரியா? அது
பாராட்டாக இருக்கலாம், அடிதடியாக இருக்கலாம், சண்டையாக இருக்கலாம்.
நிறைய இருக்கு. சண்டைலாம் எவ்வளவோ நடந்திருக்கு. எனக்கு நடந்தது இல்லை, நான் ஒரே வேலை தான் பண்ணியிருக்கேன், போய் சேர்த்து வைப்பேன். அதனால வெளியே வந்தோடனே நிறைய பேர் என்னை திட்டினாங்க கூட அந்த அந்த ஆஃபீஸ்லேருந்து, உன்னை எதுக்கு வேலைக்கு கூப்பிட்டோம், நீ என்ன போய் பண்ணிட்டு வர, பாட்டி மாதிரி இருந்துட்டு வந்த அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி. பட் அதை நான் பெருமையாக தான் எடுத்துக்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம இப்போ வெளி உலகத்துலேயே நம்ம யூஸ்வலாக வந்துட்டு இப்போ உங்களுக்கும் இன்னொரு ஃப்ரெண்டுக்கும் சண்டை வருது, இல்லை ஒரு மியூச்சுவல் ஃப்ரெண்ட்ஸுக்கு சண்டை வருதுன்னா நம்ம போய் பேசி விடுவோம்ல. இது நம்ம யூஸ்வலாக பண்ணுறது தானே, இது நல்ல ஒரு விஷயம் தானே, நல்ல ஒரு கேரக்டர் தானே. அதனால I am happy.
Okay madam, thank you.